குழந்தைங்க வந்து ஏதாவது பற்பசையை வச்சு ப்ரஷ் பண்ணுறாங்க. சில பேர் இந்த கையில் தேய்ச்சி விடுவாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு அவங்க சாப்பிட்ற உணவெல்லாம் வந்து ரொம்ப காரமோ அது மாதிரியான உணவுகள்லாம் இருக்காது. ஸோ கையிலே லைட்டாக தேய்ச்சி விட்டா போதுமா?
இது ஒரு பெரிய விவாதம் தான். ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என் தாத்தா பாட்டிலாம் வந்து வேப்பங்குச்சி வச்சு தான் விளக்குனாங்க, அவங்களுக்குலாம் பல்லு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சாப்பிட்ட சாப்பாடு நம்ம சாப்பிட்றது இல்லை, அவங்களோட வாழ்க்கை முறையை நம்ம ஃபாலோ பண்றது இல்லை, மாறிடுச்சு.
இப்போ வாழ்க்கை முறை மாறி இருக்குல்ல.
ஈஸியான ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். சீக்கிரமா சமைக்கிறது, எண்ணெய் அதிகமாக போட்டு சமைக்கிறோம், பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக உள்ள ஃபுட்டு வந்து நிறையா சாப்பிட்றோம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே தான் குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம். ஸோ வந்து நம்ம மாடர்ன் ஃபுட்டாக மாறினதுனால மாடர்ன் Brushing டெக்னிக் தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ம்
ஸோ ப்ரெஷ்ஷு பேஸ்ட் யூஸ் பண்ணி விளக்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பற்களுக்கு தேவையான மினரல்ஸும் ஆட் ஆகி இருக்கு.
ஓகே. இப்போ வரக்கூடிய
ஃப்ளூரைட்ஸு, ஆமாம், ஃப்ளூரைட்ஸ் முக்கியமாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃப்ளூரைடு உள்ள பேஸ்ட்டுகளை வாங்கி கொடுக்கறது நல்லது. அவங்களுக்கு பிடித்தமான ஃப்ளேவரில் இருக்கோ இல்லை கலர் இருக்கோ அதை பார்க்குறத விட அந்த பேஸ்ட்டில் ஃப்ளூரைட் கண்டென்ட் இருக்கான்னு பார்த்துட்டு ப்ரஷ் வந்து குழந்தைங்க வாய் சைஸுக்கு ஏற்ற மாதிரியான சின்ன ப்ரஷஸாக வாங்கி கொடுங்க. ஈஸியாக அவங்க ப்ரஷ் பண்ணுற மாதிரி. Brushing டெக்னிக் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிக் கொடுக்கும்.
கிளாக் வைஸ் ரொட்டேஷன்.
ரொட்டேட்டிவ் மோஷன் கூட இல்லை, ஸ்வீப்பிங் மோஷன் தான் சொல்லுவோம் நம்ம.
ஓகே. அப்புறம் மேலே
Upward to downward sweep, lower to upward sweep, அவ்வளோதான்.
upward sweep. ஆ, மேலேருந்து கீழே இழுக்கணும், கீழேருந்து மேலே தள்ளணும்.
டூ ஆமாம், கீழேருந்து மேலே தள்ளணும், அவ்வளோதான்.
ம்
Less than two minutes brush பண்ணாலே போதும், அதுவே போதுமான அளவு டைம் தான். நைட் டைம் ப்ரஷ் பண்ணுறது அட்வைசபிள். ஏன்னா மார்னிங்லேருந்து நம்ம சாப்பிட்ட உணவு வந்து நைட்டு வாய்க்குள்ளே இருக்கும், அதோடய தூங்க போகிறத விட நைட் டைம் ப்ரஷ் பண்ணுறது நல்லது.
நல்லது. காலையிலையும் ரெண்டாவது தடவை அடுத்து பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா காலையில் ப்ரெஷ் பண்ணுறது எல்லாருக்கும் ஒரு பழக்கமான ஒரு விஷயம்.
பழக்கமாக ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன மாதிரியான அந்த ப்ரஷ்ஷு பயன்படுத்தணும் குழந்தைகளுக்கு? நிறைய
மீடியம் சாஃப்ட் தான் எல்லாரும் நம்ம சஜஸ்ட் பண்ணுறது.
பயன்படுத்துகிறோம். ம் ம்
சாஃப்ட் ப்ரஷ்ங்கிறது வந்து patients with severe gum disease, ரொம்ப ஈறு பிரச்சனைகள் இருக்கு, ப்ளீடிங் டிசார்டர் இருக்கு, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம சாஃப்ட் ப்ரஷ் வந்து, அதுவும் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற காலகட்டத்துக்காகனே அமைக்கப்பட்டது அந்த சாஃப்ட் ப்ரஷ்.
okay
அதுல வந்து கொஞ்சம் கூட அழுக்கு போவே போகாது. ஒரு ப்ரஷ் நம்ம செலக்ட் பண்றோம்னா அந்த ப்ரஷ்ஷோட சைஸ் வந்து நம்ம மூணு ஃப்ரண்ட் பற்களை வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கணும்.
ஓகே. ம்
அதுக்கு மேல பெருசாவோ சின்னதாவோ இருக்கக்கூடாது.
ம்
குழந்தைங்களுக்கும் அதே தான், அவங்களோட மூணு ஃப்ரண்ட் டீத்தோட சைஸ் அந்த அளவுக்கு அந்த பிரிசிலோட அளவு வந்து இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்கனாலே போதும்.
ம் குழந்தைகளுடைய பால் பற்கள் வந்து கீழே விழுந்த பிறகு நிரந்தர பற்கள் வருது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்பை வந்து சரியான வகையில் பராமரிக்காததால் தான் பல்லு வெளியில் வர்றது, கிராஸாக போகிறது எல்லாம் நடக்குது. இதை தவிர்ப்பதற்கு அவங்க என்ன பண்ணணும்?
இப்போ பால் பற்கள் வந்து ரொம்ப சொத்தையாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடவா பற்கள் தான் மோஸ்ட்லி சீக்கிரம் சொத்தையாகும். அந்த ஸ்டேஜ்ல வந்து என்ன பண்ணுவாங்க, ரூட் கேனல்லாம் எங்களுக்கு வேண்டாம், குழந்தை தானே, ரூட் கேனல் வேணாம், பல்ல எடுத்துடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம் பல்லை எடுத்துருங்க. ஓகே. ம்
அப்போ என்ன ஆகும்னா அந்த பால் பல் வளர்ந்துட்டு இருக்க இடத்துல வளர வேண்டிய பர்மனன்ட் பல் வந்து மாறி வளரும். ஆக்சுவலி இந்த பல்லு விழ விழ கீழே இருந்து பல்லு முளைச்சிட்டே வரதான் இந்த பல்லு விழப்போகுது.
Okay okay.
இது முன்னாடியே நம்ம புடுங்கி எடுத்துட்டோம்னா இந்த பல்லு வந்து டைரக்ஷன் வேற மாதிரி வளர்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
கீழேருந்து வளர்கிற பல்லோட டைரக்ஷன் மாறிடும். ம்.
ஆமா.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.